பல்லு தான். இன்றைக்கி அந்த ரெண்டுமே ஒழிச்சுக்கிட்டேச்சுன்னா அந்த சிங்கத்தை யார் வேணாலும் அடிச்சு தீர்த்துடலாம். இந்த தேசத்தில் அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான விஷயந்தான் தேச பக்தியும் தெய்வ பக்தியும். இந்த ரெண்டும் இந்த தேசத்துலேருந்து எப்போ எடுக்கப்படுதோ அப்போ இந்த தேசம் எதுவுமே இல்லாமல் போயிடும். சுவாமி விவேகானந்தர் இந்த கதையை சொல்கிறாரு. ஆக இந்த தேசத்தில் அந்த மாதிரியான ஒரு விஷயத்திற்காக நாம் எல்லாருமே ஒன்றுபட்டு, ஆன்மீகம் கூட, ஆன்மீகம் என்பது நம்முடைய கலாச்சாரத்துடைய பெருமை. இன்றைக்கி நம்ம ஏராளமான ஆலயங்கள் இருக்குது. ஏராளமான ஆலயங்களில் ஆலயங்களுடைய அந்த மாண்பு காப்பாற்றப்பட வேண்டும். நாம் அதுக்கான ஒரு முறை இருக்குது. ஒவ்வொரு கோயிலுக்கு போகும்போதும் அந்த கோயில் சார்ந்த விஷயங்கள்லாம் கூட நாம் வந்துட்டு அதில் இருக்கக்கூடிய நியமங்கள் என்ன இருக்குது, அந்த நியமங்களை நாமும் கடைபிடிக்கணும். நம்ம கூட வரவங்களுக்கும் அதை சொல்லித்தரணும். இன்றைக்கி அந்த கோயில் வரோம், இன்றைக்கி என்ன ஆச்சு, பல கோயில்கள் என்ன ஒரு டூரிஸ்ட்டு பிளேஸ் மாதிரி ஆயிடுச்சு. அந்த கோயிலுக்குள்ளே எப்படி வேணால் போகலாம், என்ன வேணால் பண்ணலாம். அப்படி இல்லாமல் அந்த கோயிலுடைய ஒரு புனிதமான விஷயங்களை நாம் எடுத்து சொல்லணும். அப்போ என்ன ஆகணும், கொஞ்சம் நாம் அதற்கு தகுந்த மாதிரி நம்மளை அதுக்கு உள்ளடைக்கணும். அந்த விஷயம் வந்துட்டு நமக்கு பணம் சம்பாதிக்கிறது அப்படின்னா கூட அதற்கு மேலே அந்த பணம் சம்பாதிக்கிறதுக்கு அந்த கோயில் இருந்தால் தானே சம்பாதிக்க முடியும். அந்த கோயிலே இல்லை, கோயிலுடைய விஷயமே இல்லைன்னு சொன்னால் நான் எங்கே இருந்து இது பண்ண முடியும்? அதனால் அந்த கோயிலுடைய மாண்புகள் காப்பாற்றப்பட வேண்டும்னு சொன்னாக்கா நாம் அதற்கான ஒரு இது இருக்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாட்டில் ஒரு கிளப் இருக்குது, நியூட் கிளப் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கிளப்புடைய இது என்னன்னு சொன்னாக்கா அவங்க எல்லாம் சேர்ந்து மெம்பர்ஸ்லாம் இது பண்ணுறாங்க. இந்த தேசத்தில் நமக்கு சுதந்திரம் தான் முக்கியம். அதனால் நம்ம எல்லாம் இந்த கிளப்பில் வந்தால் நம்ம சுதந்திரமாக இருக்கணும். அதனால் இந்த கிளப்பில் வந்தோடனே நம்ம என்ன ஆடைகளே கிடையாது, ஆடையே இல்லாமல் நம்ம சுதந்திரமாக இங்கே எல்லாம் இயங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அப்படி ஒரு கிளப்பு இயங்குது. அந்த கிளப்பில் ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க, திடீர்னு அந்த ஒரு ஆண்டு விழா வருது. பாரத நாட்டுடைய ஒரு விஞ்ஞானி கூப்பிட்றாங்க, ஒரு பெரிய விஞ்ஞானி புத்திமான். அவர் அந்த ஆண்டு விழா கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு அவரும் வரேன்னு சொல்லிட்டார். இவங்க எல்லாம் சேர்ந்து அந்த விழாவை எப்படி நடத்தலாம் எல்லாம் யோசிக்கிறாங்க. யோசிக்கும் போது அவங்க சொல்கிறாங்க, பாரத நாட்டிலேருந்து பெரிய விஞ்ஞானி வராரு, அவர் வரும்போது நாம் இப்படி இருந்தால் நல்லா இருக்காது, அதனால் நாமெல்லாம் என்ன பண்ணுவோம், ஆடைகள் போட்டு அவர் முன்னாடி எல்லாரும் அன்றைக்கி நம்ம ஒரு நாள் அந்த சுதந்திரத்தை மாற்றிடுவோம், ஆடைகள்லாம் போட்டு வருவோன்ட்டு. நம்ம விஞ்ஞானி இப்போ வராரு, இந்த கிளப்பை பற்றி எல்லாம் கேட்குறாரு. கேட்டுட்டு ஓ இப்படியா, அவர் கார்லேருந்து இறங்கும் போது இந்த கிளப்புக்கு ஏற்ற மாதிரி எல்லா ஆடைகளை கட்டிட்டு அவரே இறங்குறாரு. அவன் ஆடையோடு வரான், இவர் ஆடைகளை கட்டி நிற்கிறார். இன்றைக்கி நம்ம நாட்டுடைய நிலைமை இதுதான். நம்ம தேசத்தில் நம்ம தேசத்துடைய பெருமைகளை நமக்கு தெரியறதில்ல. யாரோ பல பேர் இந்த தேசத்துடைய விஷயங்களை பற்றி தெரிந்து அவருங்க அந்த விஷயத்தை கடைபிடிக்கிறாங்க. இந்த தேசத்தில் என்னென்ன விஷயம் நல்லது இருக்குது, என்ன கெட்டது இருக்குது, அது எனக்கு தெரியறதில்லை. ஆனால் யாரோ சொல்கிறா, அது வெளியிலேருந்து வந்து சொன்னால் அந்த விஷயம். உதாரணத்துக்கு நமக்கெல்லாம் தெரியும், ராமர் பாலம் அப்படி சொல்கிறாங்க. அந்த ராமர் பாலம் மிகவும் பழமையானது அப்படின்னு சொன்னப்போ ஏகப்பட்ட பேர் சொன்னாங்க, ஒத்துக்கல. எங்கன்னு சொன்னாங்க, நாசா விஞ்ஞானி ஆராய்ச்சி மையம் சொல்லிச்சு இது பல லட்சக்கணக்கான ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு சொல்லிட்டு நாசா சொல்லுது. அந்த நாசா சொன்னதுக்கு அப்புறம் அது வந்து கரெக்டு தான். ஏன் நாசா வெளிநாட்டு இது, அப்போது உள்ளூரில் இருக்கக்கூடிய விஷயங்கள் சொல்லுவாங்க, நம்ம உள்ளூர் குளம் தீர்த்த குளம் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உள்ளூரில் இருக்கிற விஷயத்த, உள்நாட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை நாம் கடைபிடிக்கணும். ஸோ நம்முடைய அந்த வரக்கூடிய அந்த டூரிஸ்ட் இது மாதிரி கூட்டின்னு போகிறோம் வரோம்னு சொன்னால் அவங்களுக்கு தெய்வீக விஷயங்கள், அதோட தேசிய விஷயங்கள் கூட சிலதெல்லாம் கொடுக்கணும். தேசிய விஷயங்கள் எப்போ ஒருத்தருக்கு வரும்போது தான். ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி திருவண்ணாமலை வச்சுங்களேன், திருவண்ணாமலையில் ஒரு காலத்தில் நமக்கு ஒரு 20 வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா அதுக்கு எப்படி வந்திருப்பாங்க அப்படின்னு தெரியும். இன்றைக்கி பௌர்ணமிக்கு கிரிவலத்துக்கு எவ்வளோ பேர் வராங்க? பல லட்சக்கணக்கான பேர் வராங்க. ஆனால் அந்த கோயிலுக்கு ஒரு ஆபத்து அப்படின்னு நாளைக்கு வந்ததுன்னா லட்சக்கணக்கான பேர் வருவாங்களா? யாரும் வரமாட்டான். அது ஈஸ்வரன் கவனிச்சுக்குவார், அவர் சர்வேஸ்வரனே பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும் காஞ்சி மடம். காஞ்சி மடத்தில் என்ன ஆச்சு? சங்கராச்சாரியார் மேலே கொலை குற்றம் போட்டு அவர் இது பண்ணுறாங்க. நீங்கள் சாதாரணமாக சங்கராச்சாரியார் வெளில வந்தால் ஒரு பெரிய குரூப்பே நிற்கும். சங்கராச்சாரியார் கிட்ட கூட நம்ம நெருங்கவே முடியாது, போகவே முடியாது. தள்ளி நில்லு, தள்ளி தள்ளி நின்னோம். ஆனால் அன்னைக்கு அந்த கொலை குற்றம் வந்து அவர் கைது செய்யும்போது அந்த மடத்தை பாதுகாக்க யாரும் வரல, எல்லாம் பகவான் பாதுகாருன்னு. ஏன் இந்த நிலைமை அப்படி சொன்னால், நமக்கு அந்த தெய்வ பக்தி இருக்குது, ஆனால் தேசபக்தி இல்லை. இந்த மடம் என்பது ஒரு புராதனமான மடம். இந்த மடத்துக்கு ஒரு ஆபத்து வரும்போது நான் அதை காப்பாற்றுவதற்காக என்ன இது பண்ணும் அப்படின்ற எண்ணம் உள்ளவர்கள் அந்த மடத்தில் இல்லை. அப்போது அந்த எண்ணம் உள்ளவர்களை ஒன்று சேர்க்கிறது தான் நம்முடைய வேலை. அப்படிப்பட்ட ஒரு ஒற்றுமையான ஒரு சமுதாயம் உருவாகணும். நமக்கெல்லாம் தெரியும், இன்னைக்கு கெஜ்ரிவால் முதலமைச்சர் இருக்கிறார். அவருடைய குருநாதர் யார் தெரியுமா? அண்ணா ஹசாரே. அண்ணா ஹசாரே ஒரு அப்பழுக்கற்ற தேசபக்தி. அவர் எப்படி இருந்தார் அப்படின்னு சொன்னாக்கா, ஒரு இராணுவத்தில் பணிபுரிஞ்சிட்டு இருந்தார். இராணுவத்தில் பணிபுரிஞ்சு அவருக்கு ரொம்ப மனசு விரக்தி ஆகுது. விரக்தியாகி தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி போகிறார். அப்போ போகிற நேரத்தில் விவேகானந்தருடைய ஒரு புத்தகம் அவர் கிடைக்குது, அதை படிக்கிறார். படித்த உடனே அவர் மனசில் ஒரு புதிய எண்ணங்கள் தோணுது, என்னுடைய வாழ்க்கை ஒரு புதிய பரிமாணத்தோடு போகணும். அதனால் பூனாவில் இருக்கக்கூடிய ராணேஹல் சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம், அதான் அவருடைய சொந்த கிராமம். அந்த கிராமத்துக்கு போய் தன்னுடைய வேலையை ஆரம்பிக்கிறார். அப்போது அந்த கிராமத்துடைய நிலை எப்படின்னா, ஏராளமான மக்கள், அந்த கிராமத்து மக்கள் கோயில் கூரை இருந்தால் கூட அதை வெட்டி சாராயம் காய்ச்சுவாங்க. அப்படி ஒரு பயங்கரமான ஒரு கிராமம். சாராயம் விஷயங்கள் பல விஷயங்கள்ல அது இருந்தது. அந்த கிராமத்தை முன்மாதிரியான கிராமமாக மாற்றணும் அப்படின்னு வேலை செய்தார். இன்றைக்கி அந்த கிராமத்தில் இன்றைக்கி நிலைமை, நம்ம ஒரு 10 வருஷம் முன்னாடி அந்த கிராமத்துக்கு நம்ம RSS Swayam இந்த தமிழ்நாட்டில் தான் கூட்டிகிட்டு போயிருக்கிறோம். போயிட்டு அந்த கிராமத்தை ரோல் மாடல் கிராமம் அப்படின்றதுக்காக காமிச்சிருக்கோம். எப்படி இருக்கும்னு சொன்னாக்கா, அந்த தெருக்களில் மரங்கள், அந்த மாங்கனி பழுத்து நின்னா கூட ஒரு மாணவன் கூட அதை தொடமாட்டான். வீட்டுக்கு இல்லை, கோயிலுக்கு இல்லை, வீட்டுக்கு கூட பூட்டு போட்டு போகணும்னு அவசியம் இல்லை, வெறும் போட்டு போகலாம். அந்த இடத்துல அந்த கிராமமே வந்து ஒரு பெரிய மாற்றம் வந்துச்சு.
அப்போது அந்த கவர்மெண்ட் மகாராஷ்டிரா அப்போ இருந்த காங்கிரஸ் கவர்மெண்ட்டு இவருக்கு வந்து சொல்லி, இது மாதிரி நீங்கள் இன்னும் சில கிராமங்கள் தத்தெடுத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படி வந்தவங்க தான் அந்த கெஜ்ரிவாலாக இருக்கலாம், இவங்க இந்த இதில் இது வந்தாங்கல்ல கிரண்பேடி, இந்த மாதிரி சில பேர்லாம். ஆனால் அவங்க மனசில் சுயநலம் இருந்ததுனால அது மாறி போச்சு. ஆனால் அவரு பொறுத்த வரைக்கும் அப்பழுக்கற்ற தேசியவாதியாக இருக்கிறார். ஸோ இது மாதிரி நம்முடைய வேலை என்பது இந்த மாதிரி நமக்கு ஆன்மீக சுற்றுலா போகிறோம், அவங்களுக்கு ஒரு அழகாக ஒரு விவேகானந்தர் புஸ்தகம் நம்ம சார்பாக கொடுக்கலாம், அவங்கக்கிட்ட கொடுக்கறது. அப்போது என்ன ஆகும்னு சொன்னாக்கா, ஒரு சின்ன விதையானது அங்கே ஊற்றப்படும். அந்த இடத்துல ஒரு தேசியம் என்ற மரம் வளர்வதற்கு ஒரு விதை ஊற்றப்படும். அப்போது நம்முடைய வேலை என்பது என்ன அப்படின்னு சொன்னாக்கா, இந்த மாதிரி மக்கள் ஒருங்கிணைப்பு, மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு. அப்போ அந்த மக்கள் மத்தியில் நிறையா நல்ல விஷயங்கள். இன்றைக்கி நாம் இருக்கிறோம், ஒரு 100 பேர் இருக்கலாம், 200 பேர் இருக்கலாம். நாம் இந்த விஷயம் வந்து வளரணும்னு சொன்னாக்கா இன்னும் அதிகமான பேர் நம்மளோட வரணும். அப்போது அப்படி வரக்கூடிய நம்மளோட ஒரு பக்தர்களாக வரவங்க நாளைக்கு அவங்க கூட இந்த ஆண்டாள் பக்தர் பேரவையில் தன்னை இணைத்து கொண்டு நாம் வேலை செய்யணும். அப்படி எண்ணம் கொண்டவங்களாக மாறணும். ஆதி தீபம் ஒன்று தான் கோடி தீபம் ஆனது அப்படி சொல்லுவாங்க. முதல்ல ஒரு தீபம் இருந்தால் போதும், அந்த ஒரு தீபத்தை வச்சு எத்தனை கோடி தீபங்களை வேணாலும் நம்ம ஏற்ற முடியும். ஆனால் அதை ஏற்றுவதற்கு நான் முதல் தீபமாக நான் தயாராகணும். நல்ல விஷயம் செய்வதற்கு நான் முயற்சி எடுப்பேன். நான் அதுக்கான ஒரு ஊன்றுகோலாக இருப்பேன். நான் என்னுடைய வாழ்நாளில் ஏதாவது ஒரு சாதிக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி நான் என்னதான் ஒரு சம்பாத்தியம் அந்த மாதிரி இருந்தால் கூட தேசத்திற்கான ஒரு விஷயம் கூட நான் முன்னுரிமை கொடுப்பேன். இந்த தேசம் என்பது மிக முக்கியமானது. நம்முடைய கோயில்கள் தான் நம்முடைய ஆன்மா. இந்த தேசத்தில் கோயில்கள் நம்ம பார்த்தீங்கன்னா முகலாயர் காலத்தில் படையெடுப்பாங்க. படையெடுப்பப்போ வந்தப்போ 3 விஷயம் தான் அவங்க எடுப்பாங்க. முதல் விஷயம் ஆலயங்கள் தகர்ப்பாங்க, ரெண்டாவது விஷயம் பெண்களை கற்பழிப்பாங்க, மூன்றாவது விஷயம் இந்த தேசத்தில் பசுக்கள் இருக்குது, பசுக்கள் தான் புனிதமானது. அப்போ பசுக்களை வெட்டுவாங்க. இதை வெட்டும் போதே அந்த தேசத்தில் இருக்கிற ராஜா தானாக வந்து சரணடைஞ்சிருவான். சரணடைஞ்சு இதை காப்பாற்றுறதுக்காக தன்னுடைய உயிரை கூட கொடுப்பான். அப்படி தான் அவங்க இது பண்ணாங்க. ஸோ அப்போது இந்த தேசத்தில் அந்த கோயில்கள் அந்த மாண்பு காப்பாற்றணும் அப்படின்றது ஒரு மிக முக்கியமான விஷயம். கோயிலுடைய அந்த கலாச்சாரம் என்பது நமக்கு ரொம்ப முக்கியமானது. அந்த கலாச்சார சீரழிவு அப்படின்றது இன்றைக்கி நிறைய வந்துகிட்டே இருக்குது. இன்றைக்கி என்னெல்லாம் இருக்குது கலாச்சார சீரழிவு பார்த்தீங்கன்னு சொன்னால், நாம் எல்லாம் ஆன்மீக ரீதியாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி ஒரு விஷயம் சொல்லுவாங்க, யாராவது ஏமாத்தினா என்ன சொல்லுவாங்க? நாமத்தை போட்டான், பட்டையை போட்டான். அப்போது ஏமாத்தினா பட்டை நாமன்றது நம்முடைய அடையாளம். நீங்கள் இப்போ நமக்கு தெரியும், யாராவது ஒரு காசு ஏமாத்தினா அது என்ன கணக்கு? அதுக்கு காந்தி அப்படியா இருந்தார்? காந்தி துல்லியமாக கணக்கு வச்சுருந்தார். ஓரணா அரையனா இருந்தால் கூட அந்த கணக்கு வந்து துல்லியமாக வச்சிருப்பாராம். அதுதான் காந்தியோடைய ஐடென்டிஃபிட்டி. ஆனால் அது என்ன ஆச்சு கடைசியில், இன்னைக்கு யாரெல்லாம் பணம் ஏமாத்தணும்னா அதான் காந்தி கணக்கு ஆயிடுச்சு. காசை ஏமாத்தினா அது காந்தி கணக்கு. அது மாதிரி நம்முடைய புனிதமான அடையாளங்கள், அந்த புனிதமான அடையாளங்கள் இன்றைக்கு கொச்சைப்படுத்தப்படுது. நாமளே சொல்லுவோம், அவன் பட்டை போட்டு போட்டான்டா, நாமத்தை போட்டான்டா எனக்கு அப்படின்னு சொல்லுவோம். அது நம்மை அறியாமலே நாம் நம்முடைய அடையாளங்களை நாம் இழந்து கொண்டிருக்கிறோம், கொச்சைப்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
அப்போது இந்த மாதிரி விஷயங்கள்ல நாம் உறுதியாக இருக்கணும். இதெல்லாம் வந்துட்டு தவறு என்பது நமக்கு புரியணும். நாம் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லணும். நம்முடைய கலாச்சாரம் என்னைக்கு வந்து காப்பாற்றப்படுதோ அன்றைக்கி தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எவ்வளோ நீங்கள் சிட்டிக்கெல்லாம் போகிறீங்கன்னா எவ்வளோ வீடுகளில் கோலம் போடுறாங்க. கோலம் எதுக்காக போடுறோம்? ஈ எறும்பு கூட அந்த ஜீவராசிகள் அது உண்டு இதாகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் என்ன பண்ணிட்டான், ஒட்டு மொத்தமாக ஸ்டிக்கர் ஒட்டிட்டான். ஒட்டி தான் முடிஞ்சு போச்சு. இனிமேல் நம்ம கோலம் போட வேண்டிய வேலையே கிடையாது. அப்போது இந்த இதில் ஒரு சாதாரண நம்முடைய இந்து தர்மம் என்ன சொல்லுது? எல்லோரும் இன்புற்றிருப்பதை அன்றி வேறொன்றும் அறியேன் பராபரமே. எல்லாரும் நல்லா இருக்கணும். அந்த எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற எண்ணம் தான் உங்களையும் என்னையும் பாதுகாக்கும். நான் மட்டும் வாழணுன்ற எண்ணம் இருக்கக்கூடிய நேரத்தில் அது இருக்காது. நான் எல்லாரும் இந்த சமுதாயம் முழுக்க நல்லா இருக்கணும் அப்படின்னு என்னைக்கு என்னுடைய சிந்தனை இருக்குதோ அப்போ அந்த சிந்தனை தான் இந்த தேசத்துடைய பலம். அதனால் இந்த பலம் வாய்ந்த விஷயத்திற்காக நான் என்னுடைய நேரத்தை கொஞ்சம் கொடுக்கணும். நாம் வந்து நிறைய சம்பாதிக்கணும். அதே சமயத்தில் சமுதாயத்திற்காகவும் ஏதாவது சிந்தனை செய்யணும். சமுதாய வளர்ச்சிக்காகவும் நம்முடைய இது பண்ணணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகம் நடந்தது. 500 ஆண்டு காலமாக போராடணும். விஸ்வ இந்து பரிஷத்து 84லேருந்து அந்த போராட்டத்தை எடுத்துச்சு. 84லேருந்து தொடர்ந்து அந்த போராட்டத்தை எடுத்து இன்றைக்கி அந்த போராட்டத்தில் வெற்றி கிடச்சி அயோத்தியுடைய கும்பாபிஷேகத்தை நாம் கண்ணால் பார்க்குறோம். நானெல்லாம் அந்த 90 கரை சேவை அந்த சமயத்தெல்லாம் வேலை செஞ்சுருக்கிறேன். அப்போல்லாம் எனக்கெல்லாம் தெரியாது, இதெல்லாம் வேலையே செஞ்சுட்டு இருப்போம், இது கிடைக்குமான்றதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கி அது என் கண்ணாலேயே பார்க்கக்கூடிய ஒரு இது வரும்போது எனக்கு அது அந்த கும்பாபிஷேகம் அன்னைக்கு எனக்கு ஒரு பெரிய மனசில் இது கிடைச்சிது. அப்போது இந்த பணி நாம் செய்யக்கூடிய பணி என்பது நிச்சயமாக அது ஜெயிக்கும். அந்த பணிக்கு நிச்சயம் அழிவு கிடையாது. அந்த பணி நிச்சயம் ஜெயிக்கும். ஆனால் என்ன சொன்னாக்கா மனம் தளராமல் நாம் இன்றைக்கு அந்த விதையை போட்டே ஆகணும். இன்றைக்கி நாம் அந்த விதை போட தவறிட்டோம்னு சொன்னாக்கா நாளைக்கு வந்துட்டு என்ன ஆகும்? இல்லை, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மழை இல்லை, மரம்லாம் வெட்டப்படுது. அந்த மரங்களை வந்து காப்பாற்றுவதற்கு நாம் ஒரு இது பண்ணணும். உதாரணத்துக்கு நாம் சொல்கிறோம் உழவார பணி சொல்கிறோம், உழவார பணி செய்யணும். அதே சமயத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தில் போனேன், ஏராளமான மரங்கள் நல்லா இருந்தது. என்னன்னு கேட்டேன், எப்படி இது சொல்லிட்டு, ஒவ்வொரு குழந்தை பிறந்த நாளைக்கு அந்த குழந்தைக்கு ஒரு மரம் வைக்க கொடுக்குறாங்க. அந்த குழந்தை பேர்லேயே அந்த மரத்தை வைக்கிறாங்க. அந்த குழந்தை டெய்லி வந்துட்டு ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி கொண்டு வந்து ஊற்றணும் அந்த மரம் இதாகிற வரைக்கும். அப்போது அந்த குழந்தை அந்த ஒரு 5 வருஷம் 10 வருஷம் அந்த படித்து முடிக்கும்போது அந்த மரம் தன்னை இதாகிடுது. அப்போது அந்த ஸ்கூலில் ஏராளமான மரங்கள் அந்தந்த குழந்தை பேரில் இருக்குது. அவங்க அந்த ஸ்கூலை விட்டு போனால் கூட அந்த பள்ளிக்கூடத்தில் இன்னும் அந்த மரம் அந்த பேரில் இருக்குது. அப்போது இது மாதிரியான விஷயங்கள் நம்முடைய ஊர்களில் இதில் கோயில்களில் இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அங்கே மரம் வளர்ப்பது, இந்த மாதிரி விஷயங்கள், மழை பெற வேண்டும். இன்றைக்கி நாம் பிளாஸ்டிக் இருக்குது. அந்த பிளாஸ்டிக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏராளமான பிரச்சனை. பிளாஸ்டிக் உபயோகத்தை எப்படி நாம் கட்டுப்படுத்த முடியும்? அந்த கட்டுப்படுத்தக்கூடிய விஷயத்திற்காக நான் என்ன மாதிரியெல்லாம் கொண்டு வர முடியும்? இப்போது சொல்கிறாங்க, இப்போ நம்ம வந்து காசி பிரயாகராஜில் கும்பமேளா நடக்குது. அந்த கும்பமேளாவில் நாம் ஒரு நாள் ஒரு பெரிய நிகழ்ச்சி எடுத்துருவோம். அது என்னன்னு சொன்னாக்கா கைப்பை கொண்டு போகணும். எல்லா வரவங்களுக்கு கைப்பை கொடுக்கணும்.
ஒவ்வொரு மாவட்டத்தில் கூட நம்ம கலெக்ட் பண்ணுறோம். இது கைப்பை போய் உடனே காசு கொடுத்து டொனேஷன் வாங்குறதில்ல. ஒவ்வொரு வீட்லேயும் நீங்கள் உங்களுக்கு ஒரு கைப்பை கொடுங்க. அந்த கைப்பையை அன்னைக்கு 4 கோடி பேர் வர போகிறாங்க மக்கள். அந்த 4 கோடி பேருக்கும் ஒரு கைப்பை கொடுத்து நீங்கள் பிளாஸ்டிக் உபயோகத்தை படாதீங்க இந்த கைப்பை. ஏன்னா அந்த இடத்துல கொடுக்கும்போது நாடு முழுக்க அந்த பிரபாவம் போகும். ஏன்னா அந்த பிரயாகராஜ் கும்பமேளாவுக்கு ஒரு இது இல்லை, நாடு முழுக்க வரப்போகிறாங்க. ஸோ அப்போ நாடு முழுக்க இந்த எண்ணங்கள் அப்படியே விரிவடையும். அதற்காக அந்த ஒரு முயற்சி எடுத்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்முடைய வேலை என்பது நாம் நம்முடைய சுயமான விஷயங்கள் முன்னேற்றம் இருக்கணும். அதே நேரத்தில் சமுதாய முன்னேற்றத்திற்கும் நாம் அவசியம் இது கொடுக்கணும். அதனால் சமுதாய முன்னேற்றம் என்பதும் நம்முடைய கருத்தில் வச்சுக்கிட்டு நாம் இந்த பணி செய்யும்போதே நம்ம சமுதாயம் காப்பாற்றப்படும். நம்முடைய இந்து தர்மம் தழைக்கணும். இந்து தர்மம் நாளைக்கு இல்லைன்னு சொன்னாக்கா, அந்த இந்து தர்மம் போயிடுச்சுன்னு சொன்னாக்கா நாம் எல்லாரும் உண்மையாக இல்லை. அப்போது அந்த இந்து தர்மத்திற்கான ஆணிவேர் தான் இந்த ஆலயங்கள். ஸோ இப்போ நம்ம ஆலயங்கள் போகும்போது ஆலயங்களுடைய அந்த புராதானத்தை நாம் பாதுகாக்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா கைலி கட்டிட்டு வருது, இது போட்டுன்னு வருது, அப்படி அந்த உடை நாகரிகம் இல்லாமல் அந்த வரக்கூடாது. அதெல்லாம் வந்து கட்டுப்பாடு. என்றைக்கு நம்ம சொல்கிறோம், அந்த கட்டுப்பாடு என்பது சுயமாக வரணும். அதோ அதில் போட்டு அரசு இது பண்ணி, அதான் சொல்லுவோம், ஆட்சியால் மட்டும் நாடு உயராது, ஆய்ந்து உணர்வோம் தெரியும். எதுவாக இருந்தாலும் வந்துட்டு ஒரு அரசாங்கம் இது போட்டு அதனால் வருது. இப்போ உதாரணத்துக்கு என்ன சொல்கிறான், ஹெல்மெட் போடணும்னா சென்னையில் 1000 ரூபா ஃபைன், அப்போ தான் ஹெல்மெட் போடுறான். அது எதுக்காக? என்னுடைய சுயத்துக்காக, என்னுடைய எதுக்காக அப்படின்றத உணரணும், அந்த உணர வைக்கணும். இந்த மாதிரியான பல விஷயங்களை நாம் கையில் எடுத்திருக்கிறோம். நாம் எல்லாரும் சேர்ந்து சமுதாய பணியை நாம் செய்வோம், ஒன்று சேர்ந்து செய்வோம். நம்முடைய சமுதாயத்துக்கு நமக்கான பணியும் செய்வோம், அதோடு சேர்ந்து சமுதாய பணியும் செய்வோம். இந்த தேசம், தர்மம், இந்த விஷயங்களுக்காக முக்கியத்துவம் கொடுப்போம். சுவாமி விவேகானந்தர் அவருடைய சீடர் சின்ஹா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சீடர் அவர்கிட்ட கேட்குறாரு, ஏ சின்ஹா, உன்னிடம் ஒரு கேள்வி கேட்கலாமா? அப்போ அந்த சொல்கிறான் சின்ஹா, கேளுங்க சாமி, என்ன விஷயம் அப்படின்னு சொல்கிறான். அப்போ அந்த சொல்கிறார் சுவாமி விவேகானந்தர் சொல்கிறாரு, ஏ சின்ஹா, உன்னுடைய தாயை எவரேனும் பழித்தால் என்ன செய்வாய்? உன்னுடைய தாயை எவரேனும் பழித்தால் என்ன செய்வாய்? பாய்ந்து சென்று தாக்குவேன். பாய்ந்து சென்று அப்படியே அந்த அம்புலேருந்து வர வில்லேருந்து வர அம்பு மாதிரி வருது. அப்போ சுவாமி விவேகானந்தர் சொல்றாரு, தாயை போன்றது தானே தாய் நாடும், தாயை போன்றது தானே தாய் நாடும். தாயை அவமதிச்சா இவ்வளோ கோபம் வருதே, தாய் நாட்டின் மேலே இந்த மாதிரி ஏராளமான இது வருது, அவமரியாதை வருது, அமைதியாக காக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி விவேகானந்தர் அந்த சின்ஹா என்ற சீடர்கிட்ட கேட்குறாரு. அது நாம் ஒவ்வொருத்தருக்கும் கூட பொருந்தும். நாமளும் இந்த தேசத்தில் இருக்கோம், என்னுடைய தாய் போன்றதே என்னுடைய தாய்நாடு என்ற உன்னதமான உணர்வோடு நாம் அனைவரும் செயல்படுவோம். ஜெய் ஸ்ரீராம்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் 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 ஸ்ரீராம்.